ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, தந்தை தாய்மார்களின் மீது ஞான கலசம் ஏன் வைக்கின்றார்? எந்த ஒரு வழக்கம் பாரதத்தில் தான் நடக்குதுன்னு கேட்குறாங்க. பவித்ரதாவின் ராக்கி கட்டி அனைவரையும் பதீத்த நிலையிலிருந்து தூய்மையாக்குவதற்காக தந்தை தாய்மார்களின் மீது ஞான கலசம் வைக்கிறார். ரக்ஷாபந்தனத்தின் வழக்கம் கூட பாரதத்தில் தான் இருக்குது. சகோதரி சகோதரனுக்கு ராக்கி கட்டுகிறார். இது பவித்திரதாவின் அடையாளம் ஆகும். தந்தை சொல்கிறாரு, குழந்தைங்களே, நீங்கள் என் ஒருவனை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவனமாகி பாவன உலகத்திற்கு எஜமானர் ஆகி விடுவீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த இருவரின் விஷயம் என்னவோ ஒன்றேதான் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனுக்கு இந்த ராஜ்ய பாக்கியம் யார் அளித்தார் என்பதை குழந்தைங்களாகி நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. அவசியம் பகவான் அளித்திருக்க வேண்டும். ஏன்னா சொர்க்கத்தின் ஸ்தாபனையோ அவரே செய்கிறார். சொர்க்கத்தின் அரசாட்சி எப்படி லக்ஷ்மி நாராயணனுக்கு அளித்தாரோ அவ்வாறே தான் கிருஷ்ணருக்கும் அளித்தார். ராதை கிருஷ்ணர் அல்லது லக்ஷ்மி நாராயணனின் விஷயம் என்னவோ ஒன்றேதான். ஆனால் ராஜதானி இல்லை. அவர்களுக்கு பரமபிதா பரமாத்மாவை தவிர வேறு யாரும் ராஜ்யம் அளிக்க முடியாது. அவர்களது ஜென்மம் சொர்க்கத்தில்தான் என்று கூறுவோம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தேவதா ஆத்மாக்கள் எந்த ஒரு தர்மம் மூலமாக புருஷார்த்தம் செய்து ராஜயோகம் கற்றார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கலியுகத்தில் இருக்கிறது அநேக தர்மங்கள், சத்யுகத்தில் ஒரே ஒரு தேவி தேவதா தர்மம் இருந்தது. சங்கமத்தில் இருந்த எந்த ஒரு தர்மம் மூலமாக இவர்கள் இந்த புருஷார்த்தம் செய்து ராஜயோகம் கற்றார்கள் மற்றும் சத்யுகத்தில் பிராப்தியை அனுபவித்தார்கள்னு பாபா கேட்குறாங்க. சங்கம யுகத்தில் பிரம்மா மூலமாக தான் பிராமணர்கள் பிறந்தார்கள்னு புரிய வைக்கப்படுது. படத்தில் கூட பிரம்மா மூலமாக கிருஷ்ணபுரியின் ஸ்தாபனை என்று உள்ளது. விஷ்ணு அல்லது நாராயணபுரி என்று கூறினாலும் விஷயம் ஒன்றுதான். இந்த படிப்பின் மூலமாக மற்றும் பாவனமாவதால் நாம் கிருஷ்ணபுரியின் எஜமானர் ஆகிறோம் என்பதை நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா யார் பிறப்பதற்காக சூமந்திரம் செய்தாரா என்ன என்று பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, கிருஷ்ணரின் ஆத்மா தான் அநேக பிறவிகளின் கடைசி பிறவியில் மீண்டும் பிரம்மாவாக ஆகிறார். எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கிறார். இது எண்பத்தி நாலாவது பிறவி. இவருக்கு தான் பின் பிரம்மான்னு பெயர் வைக்கிறார். இல்லாவிட்டால் பின் பிரம்மா எங்கிருந்து வந்தார்? இறைவன் படைப்பை படைத்தார் என்றால் பிரம்மா, விஷ்ணு, சங்கர் எங்கிருந்து வந்தார்கள்? எப்படி படைத்தார்? அவர்கள் பிறப்பதற்காக என்ன சூமந்திரம் செய்தாரா என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தந்தை தான் அவர்களுடைய சரித்திரத்தையும் சொல்லுகிறார். சுவீகாரம் செய்யப்படும் பொழுது பெயர் மாறுதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யாருடைய வர்ணனை எங்குமே இல்லை என்று பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஜென்மாஷ்டமியின் பொழுது கிருஷ்ணரின் படங்களை கூட நிறைய விற்பனை செய்திருக்க கூடுங்கிறாங்க. ஏன்னா கிருஷ்ணரின் கோவிலுக்கோ எல்லோரும் செல்வார்கள். ராதை கிருஷ்ணரின் இளவரசன் இளவரசி தான் லக்ஷ்மி நாராயணன் மகாராஜா மகாராணியாக ஆகுறாங்க. அவங்க தான் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்தார்கள். பின் கடைசி பிறவியில் பிரம்மா சரஸ்வதி ஆனார்கள். அநேக பிறவிகளின் கடைசியில் தந்தை பிரவேசம் செய்தார். மேலும் இவருக்குத்தான் நீங்கள் உங்கள் ஜென்மங்களை பற்றி அறியாமல் உள்ளீர்கள் என்று கூறுகிறார். பிரம்ம பாபாவுக்கு சொல்கிறாங்க பாபா, நீங்கள் முதன் முதல்ல லக்ஷ்மி நாராயணனாக இருந்தீர்கள், பிறகு இந்த பிறவி எடுத்தீங்க. அவர்கள் அர்ஜுனன் என்று பெயர் கூறிவிட்டுள்ளார்கள். அர்ஜுனன் அல்ல, பிரம்மாவின் வாழ்க்கை சரித்திரம் வேண்டும் இல்லையா? ஆனால் பிரம்மா மற்றும் பிராமணர்களின் வர்ணனை எங்குமே இல்லைங்கிறாங்க பாபா. இந்த விஷயங்களை தந்தை வந்து தான் புரிய வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. எந்த யுகத்தின் பண்டிகை தான் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடுகிறார்கள்னு பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, இது புருஷோத்தம சங்கம யுகம், லீப் யுகம் ஆகும், எக்ஸ்ட்ரா யுகம். புருஷோத்தம மாதம் வரும்போது பதிமூணு மாதங்கள் ஆகிவிடுகின்றது. இந்த சங்கம யுகத்தின் பண்டிகை தான் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடுகிறார்கள். இந்த புருஷோத்தம சங்கம யுகம் பற்றி யாருக்குமே தெரியாது. இந்த சங்கம யுகத்தில்தான் தந்தை வந்து பவித்திரமாக ஆவதற்கான உறுதி எடுக்குமாறு செய்கிறார்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா எல்லாவற்றையும் விட உயர்ந்த உறுதியை எல்லையில்லாத தந்தை நம்மை எடுக்குமாறு செய்விக்கிறேன் என்று பாபா கூறுகிறார். இதற்கான விளக்கம் என்னன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சாது சன்னியாசிகள் தானம் வேண்டுறாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க கோபத்தின் தானம் கொடுங்கள்னு, ஒரு சிலர் சொல்கிறாங்க வெங்காயம் சாப்பிடாதீங்கன்னு. சுயம் யார் சாப்பிடுவதில்லையோ அவர்கள் தானம் பெற்றுக்கொண்டு இருப்பார்கள். இவை எல்லாவற்றையும் விட உயர்ந்த உறுதியை எல்லையில்லாத தந்தை நம்மை எடுக்குமாறு சேவிக்கிறாரு. நீங்கள் பாவனமாக வேண்டும்னு தந்தை சொல்கிறாரு. அதை விரும்புகிறீர்கள் என்றால் பதீத்த பாவன தந்தையை நினைவு செய்யுங்க அப்படிங்கிறாங்க. துவாபர யுகம் முதற்கொண்டு நீங்கள் பதீத்தமாக ஆகி கொண்டே தான் வந்திருக்கிறீங்க. இப்பொழுது முழு உலகமும் தூய்மையானதாக வேண்டும். அதை தந்தை தான் அமைக்க முடியும். அனைவருக்கும் கதி சத்கதி தாதா என்று எந்த ஒரு மனிதனும் ஆக முடியாது. தந்தை தான் பாவனம் ஆவதற்கான உறுதியை நம்மு நம்மிடம் வாங்குகிறேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதில் வித்தியாசம் இருக்கும் ஆனால் எதில் வித்தியாசம் இருக்காது என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்க சிந்தனை கடலை கடைந்து சொற்பொழிவாற்றணுங்கிறாங்க பாபா. புரிய வைத்தல் என்பது ஒவ்வொருவருடையதும் தனித்தனியாக இருக்கும். தந்தை கூட இன்று ஒரு விஷயம், நாளை பின் மற்றொரு விஷயம் புரிய வைப்பார். ஒரே மாதிரி விளக்க உரையோ இருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. உதாரணமாக டேப் ஒளிநாடா மூலம் மிக சரியாக ஒருவர் கேட்டாலும் கூட மறுபடியும் அவ்வாறே மிகச் சரியாக கூற முடியாது.
அவசியம் வித்தியாசம் இருக்கும். தந்தை என்ன கூறுகின்றாரோ அவை முழுவதும் நாடகத்தில் பொருந்தி இருக்குது என்பதை நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. வார்த்தைக்கு வார்த்தை முந்தைய கல்பத்தில் என்ன கூறினாரோ அதையே மீண்டும் இன்று கூறுகிறார். இது ரெக்கார்டு நிரம்பி உள்ளதுங்கிறாங்க பாபா. சுயம் பகவான் சொல்கிறாரு, நான் ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன் வார்த்தைக்கு வார்த்தை என்ன கூறினேனோ அதையே சொல்லுகிறேங்கிறாங்க பாபா. இது ஷூட், அதாவது படமாக பதிவு செய்யப்பட்ட டிராமா ஆகும். இதில் சிறிதளவு கூட வித்தியாசம் ஏற்பட முடியாது. இவ்வளவு சிறிய ஆத்மாவிற்குள் ரெக்கார்டு நிரம்பி இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் வந்து கொண்டிருப்பதாக மனிதர்கள் சொல்வதாக பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, கிருஷ்ணரின் ஆத்மா எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரம் சுற்றி இருக்கிறாங்கிறத நாம் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க. இப்போ மீண்டும் கிருஷ்ணர் என்ற பெயர் ரூபத்தில் வந்து கொண்டிருக்கிறார். பழைய உலகத்தை எட்டி உதைத்து கொண்டிருக்கிறார் என்று படத்தில் காண்பிச்சிருக்கிறாங்க. புது உலகம் கையில் இருக்க இருக்குதுங்கிறாங்க பாபா. இப்பொழுது படித்து கொண்டிருக்கிறார். எனவே ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து கொண்டிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. அவசியம் தந்தை அநேக பிறவிகளின் கடைசியில தான் கற்பிப்பார். இந்த படிப்பு முடிந்தவுடன் கிருஷ்ணர் பிறவி எடுப்பார். மற்றபடி கற்பிப்பதற்கு சிறிது காலமே மீதி இருக்குது. அவசியம் அநேக தர்மங்களின் விநாசமான பிறகு கிருஷ்ணரின் பிறவி ஆகியிருக்கக்கூடும். அதுவும் ஒரு கிருஷ்ணர் மட்டுமல்ல, முழு கிருஷ்ணபுரியும் இருக்கும். இந்த பிராமணர்கள் தான் மீண்டும் இந்த ராஜயோகத்தை கற்று தேவதா படவை பதவியை அடைவாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதனுடைய விளக்க உரையை யாருமே அளிப்பதில்லைன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நாம் பிரஜாபிதா பிரம்மாவோட குழந்தைகள் பிராமண பிராமணிகளாக இருக்கிறோம். இது சங்கம யுகம் ஆகும். இது மிகவும் சிறிய யுகம் ஆகும். குடுமி எல்லாவற்றையும் விட சிறியதாக இருக்கும் இல்லையா? பின் அதைவிட பெரியது முகம், அதைவிட பெரியது புஜங்கள், அதைவிட பெரியது வயிறு, அதைவிட பெரியது கால்கள். விராட ரூபம் காண்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதன் விளக்க உரையை யாருமே தெரிஞ்சிருக்கலன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, அஹிம்சா பரமோ தேவி தேவதா தர்மத்தை நிலைநாட்ட நாம் என்னவெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. நீங்கள் சுகதாமத்தில் வசிப்பவர்களாக இருந்தீங்கங்கிறாங்க பாபா. பின் துக்கதாமத்தில் வந்தீங்க. பாபா சொல்கிறாரு, இந்த பழைய உலகத்தில் வாருங்கள்னு கூப்பிடுறீங்க. உங்களுடைய உலகமோ இல்லை. இப்பொழுது நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? யோக பலத்தினாலேயே உங்களுடைய உங்களது உலகத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறீங்கிறாங்க பாபா. அஹிம்சா பரமோ தேவி தேவதா என்று கூறப்படுகின்றது. நீங்கள் எவருக்கும் இம்சை கொடுக்காதவர்களாக ஆகணும். காம வாளையும் செலுத்தக்கூடாது. சண்டை சச்சரவுகள் கூட செய்யக்கூடாதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, பாபா எந்த பந்தனத்தில் உள்ளதாக கூறுகின்றார்? அதுக்கான பதில், நான் கல்பம் கல்பமாக வருகிறேங்கிறாங்க பாபா. எனக்கும் நாடகத்தில் பாகம் இருக்குது. பாகமின்றி நான் கூட எதுவுமே செய்ய முடியாதுங்கிறாங்க பாபா. நான் கூட டிராமாவின் பந்தனத்தில் இருக்கிறேங்கிறாங்க. மிக சரியான நேரப்படி வர்றேன். நாடகத்தின் திட்டப்படி நான் குழந்தைங்களாகிய உங்களை திரும்ப அழைத்து செல்கிறேன். இப்பொழுது மண்மனோபவன்னு சொல்கிறேன். ஆனால் இதனுடைய பொருளை கூட யாரும் தெரிஞ்சிருக்காம இருக்காங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பக்தி மார்க்கம் துறவற மார்க்கம் பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பக்தி மார்க்கத்திலோ நிறைய வெளிப்பகட்டு இருக்குதுங்கிறாங்க பாபா. இங்கோ அமைதியாக நினைவு செய்யணுங்கிறாங்க. அவங்க அநேக விதமான ஹடயோகம் ஆகியவை செய்கிறாங்க. அவர்களுடைய துறவற மார்க்கமே தனியானதுங்கிறாங்க பாபா. அவர்கள் பிரம்மத்தை நம்புகிறாங்க. பிரம்மயோகி தத்துவ யோகி ஆவார்கள். அதுவோ ஆத்மாக்கள் வசிக்கும் இடம் ஆகுங்கிறாங்க பாபா. அது பிரம்மாண்டம்னு சொல்லப்படுது. அவங்க பின் பிரம்மத்தை தான் பகவான்னு நினச்சி கொண்டு விடுறாங்க. இதில் கலந்து போய் விடுவோம்னு நினைக்கிறாங்க. அதாவது ஆத்மாவை அழியக்கூடாத கூடியதாக ஆக்கி விடுறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், புனிதமானவர் என்ற பட்டத்தை எப்பொழுது பெற முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எவ்வாறு அன்னம் ஒரு பொழுதும் கல்லை கிரகிப்பது இல்லை, ரத்தினங்களை கிரகிக்கின்றதோ அதுபோல தூய அன்னப்பறவையாக இருப்பவர்கள் ஒருபொழுதும் அவகுணத்தை அதாவது கல்லை தாரணை செய்ய மாட்டார்கள். அவர்கள் வீணானவை மற்றும் சக்திசாலியானவற்றை பிரித்து வீணானவற்றை விட்டு விடுகின்றார்கள். சக்திசாலியானதை தனதாக்கி கொள்ளுகின்றார்கள். அப்பேற்பட்ட தூய அன்னப்பறவைதான் பவித்திரமான சுத்த ஆத்மாக்கள் ஆவார்கள். அவர்களுடைய ஆகாரம், நடத்தை போன்ற அனைத்தும் சுத்தமாகி விடுகின்றது. எப்பொழுது அசுத்தம் அதாவது அபிபவித்திரதாவின் பெயர் அடையாளம் கூட சமாப்தி ஆடி ஆகிவிடுகின்றதோ அப்பொழுதே எதிர்காலத்தில் புனிதமானவர் என்ற பட்டம் கிடைக்கின்றது. ஆகையினால் ஒரு பொழுதும் தவறுதலாக கூட யாருடைய அவகுணத்தையும் தாரணை செய்ய வேண்டாம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் சர்வம்ச தியாகி ஆவார்கள்னு பாபா கேட்குறாங்க. யார் பழைய சுபாவ சம்ஸ்காரத்தின் வம்சத்தையும் தியாகம் செய்கின்றார்களோ அவர்களே சர்வம்ச தியாகி ஆவார்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சகஜயோகி ஆவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எந்த ஒரு காரியம் செய்தாலும் தந்தையின் நினைவில் லவ்லீன் அதாவது அன்பில் மூழ்கி இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா.
எந்த ஒரு விஷயத்தின் விஸ்தாரத்திலும் செல்லாமல் விஸ்தாரத்திற்கு புள்ளி வைத்து புள்ளியில் கரைத்து விடுங்கள், புள்ளியாகி விடுங்கள், புள்ளி வைத்து விடுங்கள். அப்பொழுது முழு விஸ்தாரமும் முழு வலையும் ஒரு நொடியில் கரைந்துவிடும் மற்றும் சமயம் சேமிப்பு ஆகிவிடும். உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். புள்ளியாகி புள்ளியில் லவ்லீன் ஆகி விடுவீர்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க. அச்சா, ஓம் சாந்தி.